பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான். சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான். பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான். சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அவர் இந்த காரியத்தை சொல்லும் பொழுது அவர் தன்னுடைய பலவீனங்களை குறித்து அவர் நான் மேன்மை பாராட்டுகிறேன், அதிலே பிரியப்படுகிறேன், அதிலே சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி அதற்கு காரணம் என்ன என்பதை அதற்கு முந்தின வசனத்திலே அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின்படி அவர் தன்னுடைய பலவீனத்திலே பலன் கொண்டார். ஆங்கிலத்திலே இது மிகவும் அருமையாக when I am weak then I am strong என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் பலவீனமாய் இருக்கும்போது நான் பலனாய் இருக்கிறேன். அது ஏனென்றால் God's power made perfect in weakness. ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய பலன் முழுவதுமாக பூரணமாக என்னுடைய பலவீனத்திலே இருக்கிறது என்று பவுல் உணர்ந்து இந்த அறிக்கையை அவர் விடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் விசேஷமாக இந்த புதிய வருடத்திலே நாம் கடந்து செல்லும் பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்வோம், பூரண பலனை பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது அந்த பலன் பூரணமாயிருக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய பலவீனங்களிலே நாம் பலனுள்ளவர்களாய் காணப்படுவோம். உலகிலே வலிமை மிக்க மனிதன், பளு தூக்குபவர் என்று சொல்லப்படுகிற அமெரிக்கன் பால் ஆண்டர்சன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மெல்பர்ன் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலே அவர் வரலாற்று மிகுந்த ஒரு பெரிய வெற்றியை அடைந்தார். ஆனால் அவர் அந்த போட்டியிலே கலந்து கொள்ள செல்லும் பொழுது அவருக்கு நூற்றி நான்கு டிகிரி காய்ச்சல் இருந்தது. அவருடைய சரீரத்திலே மிகவும் பலவீனமாக அவர் இருந்தார். ஆனால் இந்த இடத்திலே எப்படியாவது அவர் முதல் இடம் பெற்று தங்கம் வென்று சாதனை படைக்க வேண்டும் என்று விரும்பினதினாலே அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். ஆண்டவரிடத்திலே கேட்டாராம், ஆண்டவரே எனக்கு பலன் தாரும், என்னுடைய பலன் ஒன்றுமில்லை, அதனாலே நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி கேட்டாராம். அப்படி அவர் ஜெபித்து விட்டு பழுதூக்கு மேடைக்கு அவர் கடந்து சென்றார். அங்கே அவர் வெற்றி பெற்றார். அவர் இந்த நிகழ்வை குறித்து சொல்லும் போது என்ன சொல்கிறார்? It wasn't making bargain I needed help. நான் ஆண்டவரிடத்திலே பேரம் பேசவில்லை, ஆண்டவரே நீர் எனக்கு வேண்டும், உம்முடைய பலன் எனக்கு தேவை என்று சொல்லி அவரிடத்திலே கேட்டேன் என்று சொல்கிறார். அவர் தன்னுடைய விசுவாசத்தின் அறிக்கையை அந்த இடத்திலே அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அவர் தன்னுடைய போட்டிகளிலே அவர் பெற்ற எல்லா தன்னுடைய சொத்துக்களையும் கூட ஊழியத்திற்கென்று அவர் அர்ப்பணித்து ஊழியம் செய்கிறவராக பின்னாட்களிலே காணப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பால் ஆண்டர்சன் அருமையான ஒரு வாக்கியத்தை அவர் சொல்கிறார். என்னவென்றால், the strongest man in the world can't get through one day without the power of Jesus Christ. இந்த உலகத்திலேயே உடல் வலிமை மிக்க மனிதனும் கூட இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அல்லது பலன் இல்லாமல் ஒரு நாள் கூட கடந்து செல்ல முடியாது என்று அவர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை வைத்து இவ்விதமாக சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய பலனை வைத்து இந்த வருடத்திற்குள்ளே கடந்து சென்றால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தேவனுடைய பலனை வைத்து அவரோடு கூட அவருடைய பலனோடு கூட நாம் கடந்து செல்லும் பொழுது கர்த்தருக்காக பெரிய காரியங்களை நாம் சாதிக்க முடியும். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் பலவீனமாய் இருக்கும் போதே பலம் உள்ளவர்களாக இருக்கிற பெரிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர். எங்களுடைய பலவீனங்களிலே உம்முடைய பலன் பூரணமாய் இருக்கும் பொழுது அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கிறது. இந்த நாளிலே அந்த கிருபையை எங்களுக்கு நீர் தாரும். எங்களுடைய பலவீனங்களிலே உம்முடைய பலனோடு கூட நாங்கள் இந்த வருடத்திற்குள்ளாக சென்று உமக்காக பெரிய காரியங்களை சாதிக்கத்தக்கதாக கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.